Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி நடித்த ராஜா வெற்றி படமா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1972இல் சி.வி. ராஜேந்திரன் இயக்கத்தில் ஜனவரி 26இல் சிவாஜி நடித்து வெளிவந்த படம்தான் ராஜா. கே. பாலாஜி தயாரித்த படம். ஹிந்தியில் வெளிவந்த ஜானி மேராநாம் என்ற படத்தின் ரீமேக் தான் ராஜா. ராஜா படத்தில் Sivaji, Jayalalithaa, K. Balaji, major Sundararajan, S V. Rangarao, R S. Manohar, J P. Chandrababu மற்றும் பலர் நடித்த படம். ராஜா படம் சென்னை தேவி பாரடைஸில் 112 நாட்கள் ஓடியது. மதுரை சென்ட்ரல் தியேட்டரிலும் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. இன்னும் சில திரையரங்குகளில் 100 நாள் ஓடியது. ராஜா வசூலில் ஒரு வெற்றி படமே. நிறைய தியேட்டர்களில் 50 நாட்களும் ஓடியது. ராஜா விறுவிறுப்பான சண்டை காட்சிகள் நிறைந்த படம். ராஜா ஒரு ஜனரஞ்சகமான பொழுதுபோக்கு படமும் கூட. கல்யாண பொண்ணு கடப்பக்கம் போனா, நீ வரவேண்டும் என எதிர்பார்த்தேன் பாடல்கள் சூப்பர். ராஜா அவ்வளவு வசூல் செய்யவில்லை, சுமாராகத்தான் ஓடியது, இழுத்து ஓட்டப்பட்ட படம் என்று சிலரால் விமர்சிக்கப்பட்டதால் வெற்றி படமா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் ராஜா ஒரு நல்ல வெற்றி படமே, நல்ல வசூலுடன் கூடிய படம்தான். ஏனென்றால் இதற்கு பின் நல்ல நேரம் 1972இல் மார்ச்சில் ரிலீஸ் ஆகி நன்றாக ஓடியது. அதனால் ராஜாவை விட நல்ல நேரம் நல்ல வசூலுடன் ஓடியது என்று சொல்லப்பட்டது. ஆனால் ராஜாவும் நல்ல வெற்றி படம்தான். 1972 சிவாஜிக்கு ஒரு நல்ல ராசியான வருடமாகும். ஏனென்றால் 1972இல் வெளியான ராஜா, ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, தவப்புதல்வன், வசந்த மாளிகை, நீதி ஆகிய 6 படங்கள் 100 நாட்கள் படமாக அமைந்தது. இவற்றில் பட்டிக்காடா பட்டணமா 180 நாட்களும் வசந்த மாளிகை 200 நாட்களும் ஓடியது. இந்த 7 படங்களில் தர்மம் எங்கே படம் மட்டும் தோல்வி படமாக அமைந்தது. அதனால் ராஜா படத்தை தாராளமாக வெற்றி பட வரிசையில் சேர்க்கலாம். நல்ல வசூல் செய்த படம்தான். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.